Okay, so பெரிய விஷயமே கிடையாது. You see the oil. So இது வந்து what I face is clear, there's a little shine, and I'm feeling fresh. Try it out. It's really worth.
Hi friends, welcome to Helen Praba YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் குஷ்மாம் சொன்ன அந்த சீக்ரெட் ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆயிலை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அதிகபட்சமான மேஜிக்கல் நடக்குது. நம்ம ஃபேஸில் ஸ்கின் கலர் கொடுக்குது, நம்ம ஸ்கின்னை எங்கே வச்சுக்குது. ஸோ சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஸோ வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் கேரட் எடுத்திருக்கேன். கேரட் வந்து நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி சைஸில் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா துருவி வச்சுக்கலாம். ஸோ ஸ்மால் சைஸில், அதாவது சின்ன ஓட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டையில் வந்து நல்லா துருவி வச்சுக்கலாம். பெரிய சைஸில் நீங்கள் துருவுனீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். ஏன்னா சின்ன சைஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 to 40 minutes time எடுத்துக்குது. ஸோ அதனால வந்து நீங்கள் சின்ன சைஸில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பியூர் கோகோனட் ஆயில் எடுத்துக்கலாம். நீங்கள் கோகோனட் ஆயில் இல்லை ஆல்மண்ட் ஆயில், நீங்கள் எந்த ஆயில்னாலும் எடுத்துக்கலாம். பாதாம் ஆயில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஓகே தான். நான் கோகோனட் ஆயில் எடுத்துருக்கிறேன். ஸோ அது கூட வந்து ஒரு பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மலைச்சாரல் மாதிரி வந்து அந்த கேரட்டை வந்து தூவி விடணும். அடுப்பை வந்து சிம்லேயே தான் வைக்கணும், அதாவது லோ ஃப்ளேம்லேயே வைக்கணும். ஃபுல்லில் வச்சோம் அப்படின்னா எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும், கருகிடும். ஸோ அதனால் ஒரு சிலர் வந்து கேரட்டை வந்து இந்த போட்டோன்னே ஒரு கலர் சேஞ்ச் ஆகுது இல்லையா, கோல்டன் கலரில், அந்த டைம்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க. அப்போ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வராது, சீக்கிரம் கெட்டு போயிடும், ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல்லும் வந்துடும். ஸோ அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 minutes வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா குக் ஆகிற வரைக்குமே வந்து நல்லா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த டயத்தில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஃபில்ட்ரு ஆகி நல்லா ஆறட்டும். நல்லா வந்து கூல் ஆனதுக்கப்புறமா வந்து இந்த ஆயில் கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல்ஸ் தான் ஆட் பண்ண இப்போ போகிறோம். இந்த ஆயில் ஆல்ரெடி வந்து ஸோ மச் அவ்வளோ ஒரு பியூட்டி ஆயில்னே சொல்லலாம். ஸோ இது கூட வந்து 1லேருந்து 2 விட்டமின் இ கேப்சூல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கலாம். ஸோ ஆயில் வந்து ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா கூல் டவுன் ஆயிரும் இல்லையா, அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் daily morning or night evening அந்த மாதிரி டைமில் நல்லா ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் வந்து இந்த கேரட் ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறது, ஸ்கின்னை நல்லா எங்கே வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் போட்டால் போதும், நம்ம ஸ்கின்னுக்கு வந்து செலவு பண்ணால் போதும். நம்மளுக்கு வந்து நிறைய நாள் வாழ்நாளுக்கும் நம்ம ஸ்கின்னை வந்து அவ்வளோ ஒரு சேஃபாக எங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்கின்னாக வச்சுக்கிறதுக்கு கேரட் ஆயில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
இந்த ஒரு ஆயில் மட்டுமே போதும்.
இதை வந்து நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அப்வேர்ட்ஸில் நம்ம மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நம்மளுக்கு சுருக்கம் எங்கெங்கெல்லாம் விழுமோ அந்த இடத்துல நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல க்ளோவாகவும் யங்காகவும் சீக்கிரம் வந்து வயதான தோற்றம் வராமல் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து இந்த மசாஜ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுலேயும் இந்த கேரட் ஆயில் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை வந்து டே பை டே வந்து நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஸ்கின்னை நல்லா ஒயிட் ஆக்கி க்ளோவாக்கி அந்த டார்க்னஸ்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பியூட்டியான யங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த ஆயில் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த டபுள் சின் ஏரியா, ஃபேஸ்க்கு, கண்ணுக்கு கீழே, நெற்றி பகுதியில், வாயை சுற்றி இந்த மாதிரி இடத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து மசாஜ் அப்படிங்கிறது யூடியூப்பில் சர்ச் பண்ணாவே வந்து நிறைய வந்து மசாஜ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த இடத்துல நம்மளுக்கு சுருக்கங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து ஒரு 5 to 6 டேஸ்லேயே வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் இருந்தது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஆயில் ஸ்கின் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஆயில் ஸ்கின் யூஸ் பண்ணும்போது இன்னும் வந்து பிம்பிள்ஸ் வரும். ஸோ அதனால வந்து இது கூட ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.